இந்த Ariyankuppam police station, Cuddalore police station எதிர்க்க கடலூர் ரோட்டில் இந்த நாச்சியார் மெஸ்ஸுன்னு ஒன்று ஓப்பன் பண்ணிவிட்டு போக்குவரத்துக்கு இடையூறாக இது பண்ணியிருக்காங்க. உள்ளார பார்க்கிங் இருக்குது, ஆனால் ஒரு செக்யூரிட்டியை வச்சு இங்கே வந்து வேலை செய்ய மாட்றாங்க. எப்படி இருக்குது பாருங்கள், எவ்வளோ நீட்டுக்கு நிற்கிது பாருங்கள். இந்த ஹோட்டலால் வந்து ரோட்லேயே வாகனத்தை நிறுத்திட்டு எவ்வளோ போக்குவரத்து நெருக்கடி உண்டு பண்ணுறாங்க பாருங்கள். அது காவல் நிலையம், மணல் ரோடு திரும்புகிற இடம், காவல் நிலையத்துக்கு எதிர்க்கே இருக்குது இந்த நாச்சியார் மெஸ்ஸு. இங்க பாருங்க, எவ்வளோ நீட்டுக்கு கடலூர் ரோட்டில் வண்டி நிற்கிது பாருங்க. நிற்கிது. இதில் வேறு பொம்மையை காட்டி வேறு விளம்பரம் வேறு நடு ரோட்டில். இதில் செக்யூரிட்டிலாம் யார் என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல, கேட்போம். செக்யூரிட்டி எதுக்கு இருக்கிறாங்க, எதுக்கு என்ன பண்ணுறாங்க, யாருமே இல்லை பாருங்க. செக்யூரிட்டி கிடையாது, எதுவும் கிடையாது. ஒரே போக்குவரத்து நெருக்கடியாக இருக்குது பாருங்க. செக்யூரிட்டி அங்கே உள்ளார இருக்கிற வேலையை மட்டும் தான் பார்க்குறாங்க. பாருங்க எவ்வளோ நீட்டுக்கு டிராஃபிக் ஜாமாக இருக்குது பாருங்க. இது வந்து போக்குவரத்து காவல்துறை வந்து உடனே வந்து இதை வந்து கவனிக்கணும். இது மாதிரி தினம் தினம் இருக்குது. அதான் காவல் நிலையத்துக்கு எதிர்க்கு தானே. இந்த மெஸ்ஸு, இந்தாண்ட பேரிகேடு, இந்தாண்ட நம்ம பிஆர்டிசி டூரிஸ்ட் பஸ்ஸு, அண்ணாண்ட ஒரு பஸ்ஸு. அப்புறம் எப்படி ரோட்டில் போக முடியும்? பார்க்கிங் இல்லாத ஒரு உள்ளார தான் பார்க்கிங் இருக்குது. வண்டியை உள்ளார ஓட சொல்லி அங்கே இருக்கிற நிர்வாகம் தான் சொல்லணும். நாச்சியார் மெஸ்ஸு அந்த நிர்வாகம் தான் சொல்லணும். எவ்வளோ நீட்டுக்கு போக்குவரத்து நெருக்கடி இருக்குது பாருங்க. பொம்மையை வச்சு விளம்பரம் பண்ணுறீங்க, ஒரு போக்குவரத்து நெருக்கடியை வந்து நீங்கள் சரி பண்ணுறதுக்கு இங்கே ஆள் இல்லை. எவ்வளோ நீட்டுக்கு கடலூர் ரோட்டில் வாகனம் நிற்கிது பாருங்க, இந்த ஒரு மெஸ்ஸால். இதுக்கெல்லாம் வந்து அனுமதி கொடுக்குறாங்க. பாரு நடு ரோட்லேயே பாறை வைக்கிறதுக்கு, இது பைபாஸ்லேயே பாறை வைக்கிறதுக்கு அனுமதி கொடுக்குறீங்க. போக்குவரத்து நெருக்கடியை உண்டு பண்ணுறீங்க. எவ்வளோ நீட்டுக்கு இருக்குது பாருங்க வாகனம். ஆ போலீஸ் வருது, ஆனால் வந்து இது வரைக்கும் எதுவும் சொல்லல. இது போக்குவரத்து காவல்துறை வாகனம் தான் வருது. அது பாட்டு போகுது பாருங்க. இவ்வளோ தட்டி பார்த்துட்டு அவங்க பாட்டு போகிறாங்க. ஏதாவது கேட்டாங்களா பாருங்க. போகிறதுக்கே வழி இல்லையே. இதெல்லாம் தான் திரும்ப இந்த பக்கம் தான் திரும்பணும். இந்த மாதிரி வந்து இந்த இடத்துல வந்து ஒரு டிராஃபிக் ஜாம் பண்ணால் என்ன அர்த்தம்னு தெரியலையே.